VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 10th standard Englishல the ant and the cricket இந்த poem இருக்கிற paragraph question தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து 3 paragraph question வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு தமிழ்ல வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த கதையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த 3 கொஸ்டினுமே ஈஸியா வந்து எழுதலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Some crickets have 4 legs and some have 2. Elucidate this statement from the poet's point of view அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கிரிக்கெட் பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து 4 லெக்ஸ் இருக்கு. அதையும் சம் have 2ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. 2னா இதை வந்து ஹியூமன் பீயிங்ஸை பத்தி வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருக்காரு நம்ம போயட். போயட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இதை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இதுல பாருங்க, poem வந்து என்னது, poem ஹெட்டிங் வந்து எழுதிக்கலாம். First the ant and the cricket. Poet வந்து யாருன்னா adapted from Aesop's fables. Aesop's fables அவரோட கதையிலிருந்து இந்த கதை வந்து எடுத்திருக்காங்க. இதோட தீம் பாத்தீங்கன்னா some crickets have 4 legs and some have 2. இதுதான் இதோட தீம். இதை வச்சுதான் இந்த பேராகிராஃப் வந்து எழுத போறோம். சம் கிரிக்கெட்ஸ் ஸ்பெல்லிங் படிச்சுங்க, have 4 legs and some have 2. இந்த போயட் வந்து யாருன்னா வந்து ஏசோப்ஸ் ஃபேபிள்ஸ் இதுல இருந்து தான் வந்து எடுத்திருக்காங்க. இதோட spelling adapted from Aesop's fables, AESOPS fables பாருங்க, FABLES fables, Aesop's fables. இந்த கதையிலிருந்து தான் இந்த போயட் இந்த இதுல இருந்து தான் வந்து நம்ம போயட் வந்து எடுத்திருக்காரு இந்த போயமை. In this narrative poem, the poet brings out the idea of hard work and pre-planning that is essential for every creature. இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெரேட்டிவ் இந்த poemல வந்து எதை பத்தி சொல்றாங்கன்னா, the poet brings out, இந்த poet வந்து எந்த மாதிரியான ஐடியாவை நமக்கு வந்து கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க் பண்ணும், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுல வந்து hard work and pre planning. முன்னாடியே வந்து ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீ பிளானிங் வந்து நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ப்ரீ பிளானிங் வந்து பண்ணனா அதை வந்து கண்டிப்பா வந்து நம்மளோட இதுல வந்து ஜெயிக்க வந்து முடியும். அதை தான் சொல்றாரு, pre planning that is essential for every creature. ஒவ்வொரு உயிரினத்துக்கும், மனுஷங்கள் மட்டுமில்லை எல்லா உயிரினங்களுக்குமே எல்லா கிரியேச்சருக்குமே வந்து ப்ரீ பிளானிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றாரு. Some crickets have 4 legs and some have 2 அப்படின்னு சொல்றாங்க. Is the last line of the poem. இது வந்து இந்த போயமோட last line that serves the moral to the readers. இந்த லைன் வந்து நமக்கு ஒரு மாரலை வந்து சொல்லுது. அதை தான் வந்து இந்த ஸ்டோரி இந்த பேராகிராஃப்ல ஃபுல்லா சொல்ல போறாங்க.
இந்த லைன் ரொம்ப முக்கியம். இதை வந்து கொட்டேஷன்ல வந்து கலர் பென்ல வந்து அழகா வந்து எழுதிக்கங்க. Some crickets have four legs and some have two is the last line of the poem that serves the moral to the readers. ஒரு ரீடர்ஸுக்கு வந்து ஒரு மாரலை வந்து சொல்லுது இது. The poem is about a wise, hardworking ant and a careless, lazy cricket. அதாவது இந்த poem வந்து எதை பத்தி வந்து சொல்லுதுன்னா, வைஸ் ஹார்ட் ஒர்க்கிங் ஆண்ட்டை பத்தியும், ஒரு அறிவாளியான ஹார்ட் ஒர்க் பண்ற ஒரு ஆண்ட், ஒரு எறும்பை பத்தியும், அதே சமயம் ஒரு கேர்லெஸ், ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிற ஒரு கிரிக்கெட் பத்தியும் வந்து இந்த இதுல போயம்ல வந்து சொல்றாங்க. The young silly cricket enjoyed singing all summer and spring, not worrying about the winter. The young silly, இந்த கிரிக்கெட் என்ன பண்ணுமா, என்ஜாய் பண்ணுமா. அது வந்து என்ஜாய் பண்ணிட்டு எப்பவுமே பாட்டு பாடிக்கிட்டே, ஒரு என்ஜாய் பண்ணி சந்தோஷமா எல்லா டைமுமே வந்து பாட்டு பாடிக்கிட்டே, all summer and spring, summer சீசன்லயும் ஸ்ப்ரிங்லயும் என்ன பண்ணுச்சான், பாட்டு பாடிக்கிட்டே எந்த ஒரு வேலையும் செய்யாம எதை பத்தியுமே ஒரி பண்ணிக்காம, வின்டர்ல நமக்கு உணவு வேண்டும், இப்போ வந்து நம்ம சேகரிச்சாதான் நம்ம வின்டர்ல வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு எதை பத்தியுமே திங்க் பண்ணாம, ப்ரீ பிளானும் பண்ணாம, ஃபியூச்சரை பத்தி யோசிக்காம, இப்ப நம்ம சந்தோஷமா இருந்தா போதும் இந்த நிலையை மட்டும் நினைச்சுக்கிட்டு எப்பவுமே ஒரு சோம்பேறித்தனமா பாட்டு பாடிக்கிட்டு சும்மா லேசியா வந்து சுத்திட்டு வந்து இருந்திருக்கு இந்த cricket. During the winter he suffered a lot without food and a warm shelter. Winter season வந்த பிறகு இது ரொம்ப வந்து சஃபர் ஆச்சான். எல்லா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. வித்தவுட் ஃபுட் இல்லாம, ஒரு ஷெல்டர், ஒரு இருக்கிறதுக்கு இடம் கூட இல்லாம வந்து ரொம்ப வந்து வின்டர்ல கஷ்டப்பட்டிருக்குது. சம்மர்ல வந்து சப்போஸ் அது ஹார்ட் ஒர்க் பண்ணி அதோட உணவை வந்து சேகரிச்சு வச்சிருந்ததுன்னா இப்போ வின்டர்ல வந்து யூஸ் பண்ணிருக்கலாம். அது சம்மர்ல வந்து ஃப்ரீயா சுத்துனதுனால இப்ப பாருங்க வின்டர்ல அதுக்கு உணவும் கிடைக்கல, ஷெல்டரும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுது. He approached an ant for food and shelter. இது வந்து யாரை போய் அப்ரோச் பண்ணுதான், எறும்பு கிட்ட போய் வந்து கேக்குது, எனக்கு கொஞ்சம் ஃபுட்டையும் கொஞ்சம் இடத்த இருக்க இடமும் தரையான்னு சொல்லிட்டு. If he had stored some grain in the summer, he would not have begged the ant in the winter. அதே இது வந்து என்ன பண்ணிருக்கலாம், if suppose இது வந்து சம்மர்ல ஸ்டோர் கிரெயின்ஸ் தானியங்களை வந்து சம்மர்ல வந்து சேவ் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சி சேவ் பண்ணி வச்சிருந்ததுன்னா இப்போ போய் ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு ஆன்ட் கிட்ட போய் பெக் பண்றேன்னா பிச்சை எடுக்கிற ஒரு நிலைமை வந்து வந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. Likewise, some people enjoy life when they are capable of doing work. இத வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஹியூமன்ஸோட வந்து கம்பேர் பண்ணி வந்து நம்ம போயிட்டு வந்து சொல்லியிருக்காரு. இந்த கிரிக்கெட் மாதிரி தான் வந்து சம் பீப்புள் எப்படி இருக்காங்களா, என்ஜாய் இப்ப இருக்கிற லைஃப என்ஜாய் பண்ணிக்கிட்டு when they are capable of doing work, they never plan or save anything for the future.
எந்த ஒரு பிளானுமே பண்ணாம, ஃபியூச்சரை பத்தி எதுவுமே நினைக்காம, எதையுமே சேவ் பண்ணாத ஃபியூச்சருக்காக வந்து இருக்காங்க. They will feel for it later. இதை வந்து கடைசியா தான் அவங்க கஷ்டப்படும் பொழுதுதான் அதை வந்து உண்மையிலேயே வந்து ஃபீல் பண்ணி வந்து கஷ்டப்படுறாங்க லாஸ்டா தான். The poet concludes that they are the two legged crickets. இந்த மாதிரி இருக்கிற ஹியூமன்ஸ் தான் என்ன சொல்றாரு இவரு, டூ லெக்டு கிரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கிரிக்கெட்டுக்கு வந்து 4 லெக்ஸ் தான் இருக்கும். இவர் வந்து ஹியூமனோட அந்த கிரிக்கெட்டை வந்து கம்பேர் பண்ணி இந்த மாதிரி இந்த கிரிக்கெட்டை மாதிரி லேசியா இருக்கிற ஹியூமன்ஸை டூ லெக்டு கிரிக்கெட்ஸ் அப்படின்னு வந்து சொல்றாரு. He want such இந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா people to work hard and plan for the future. இந்த மாதிரி லேசியா இருக்கிற பீப்புள் இனிமேலாச்சும் என்ன பண்ணணுமா, ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க ஃபியூச்சருக்கு வந்து தேவையானதை வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதோட மாரல் பார்த்தீங்கன்னா work hard today get benefits tomorrow. இன்னைக்கு நம்ம டுடே ஒர்க் பண்ணாதான் அதுக்கான பெனிஃபிட்டை டுமாரோ வந்து அதுக்கான பலனை வந்து அனுபவிக்க முடியும். இப்ப நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நல்லா இருக்கும் அப்படின்னு ஜாலியா நம்ம இந்த லைஃபை என்ஜாய் பண்ணணும்னா ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால அதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும், இன்னிலிருந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இதற்கான பலன் நீங்க ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். இதை வந்து இன்டைரக்டா உங்களுக்கும் வந்து ஒரு மாரல் மாதிரி தான் இருக்கு. இப்ப நீங்க கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா தான் பின்னாடி உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து நல்ல எக்ஸாம் எழுதி நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணி லைஃப்ல வந்து ஜெயிக்க முடியும். இப்ப நம்ம ஜாலியா நீங்க சோம்பேறித்தனமா படிக்காம நாட்களை கடத்திட்டே வந்தீங்கன்னா பின்னாடி நீங்க தான் கஷ்டப்படணும். மொத்தமா சேர்த்து வச்சு படிக்கிறதுக்கு உங்களால முடியாது. அப்ப கஷ்டப்பட்டு எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்பவே இந்த டைமை வேஸ்ட் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட ஃபியூச்சர்ல உங்களுக்கு அதற்கான பலன் கண்டிப்பா வந்து கிடைக்கும். இதை தான் நமக்கு வந்து ஒரு மாரலா வந்து இந்த போயட் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Compare and contrast the attitude of the ant and the cricket. நம்ம இதோட ஆட்டிடியூடு, கிரிக்கெட்டோட ஆட்டிடியூடும் ஆண்டோட ஆட்டிடியூடும் கம்பேர் பண்ணி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அதே தான், அதே ஸ்டோரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து எழுத போறோம். poem எழுதிக்கலாம். என்ன poem இது? The ant and the cricket. Poet வந்து எங்க யாரு எழுதியிருக்காங்க? அடாப்டட் ஃப்ரம் ஏசோப்ஸ் ஃபேபிள்ஸ்ல இருந்து அடாப்ட் பண்ணி எழுதியிருக்காங்க இந்த ஸ்டோரியை, இந்த போயமை. நெக்ஸ்ட் தீம் பார்த்தீங்கன்னா contrasting attitudes of the ant and the cricket. இதோட ஆட்டிடியூட் ரெண்டுத்தை பத்தியும் கம்பேர் பண்ணி வந்து எழுத போறோம். This narrative poem is about a hard working ant and a careless cricket. இந்த நெரேட்டிவ் poem எதை பத்தி வந்து சொல்றாங்க?
ஹார்ட் ஒர்க் பண்ற ஆண்ட் பத்தியும் கேர்லெஸ்ஸா இருக்கிற கிரிக்கெட்டை பத்தியும் வந்து சொல்றாங்க. According to the poet, the cricket was young and silly. போயட்டோட மைண்டை பொறுத்தவரையிலையும் இந்த கிரிக்கெட் எப்படி இருக்கும், ஒரு யங்காவும் அதே சமயம் சில்லியாவும் வந்து இருக்குன்னு சொல்றாரு. He enjoyed singing all summer and spring, not worrying about the future. இது எப்படி என்ஜாய் பண்ணுச்சான், பாட்டு பாடிட்டே என்ஜாய் பண்ணிட்டே இருந்தது சம்மர்லயும் அண்ட் ஸ்ப்ரிங்லயும். Not worrying, அது ஒரு கவலையே படல, ஃபியூச்சரை பத்தி எதுவுமே கவலைப்படலன்னு சொல்றாங்க. Not worrying about the future. On the other hand, the ant was a wise and hard working creature working for his future. அதே சமயம் அந்த நம்மளோட ஆண்ட் வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்க, வைஸ் அறிவாளித்தனமா ஹார்ட் ஒர்க்கிங்கா இருந்திருக்கு, ஹார்ட் ஒர்க்கிங் கிரியேச்சரா வந்திருக்கு. அதோட ஃபியூச்சருக்கு தேவையானதை அது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. Creature working for his future, ஃபியூச்சருக்காக அது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுன்னு சொல்றாங்க. The poet projects the cricket as a borrower, whereas the ant neither a borrower nor a lender. The poet வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு எதனா, கிரிக்கெட் வந்து ஒரு பாரோவரா ஒரு கடன் வாங்குற சூழ்நிலை தான் இருந்தது. பட் வேரியஸ் the and எப்படி இருந்தது, யாருக்கும் வந்து பாரோவும் பண்ணல, நாரே லெண்டரும் கடனும் கொடுக்கல, அதுக்கிட்ட யார்கிட்டயும் கடனும் வாங்காத சூழ்நிலையில தான் அது ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை வந்து தன்னை காப்பாத்திட்டு இருக்கு. The cricket pleaded for a mouthful of grain and a shelter. The cricket வந்து ப்ளீட் பண்ணுது, வேண்டி வந்து கேக்குது அதை. Mouthful of grain and shelter, கிரெயினுக்காகவும் ஷெல்டருக்காகவும் and கிட்ட வந்து ப்ளீட் பண்ணுது, வேண்டி கேக்குது. And on the other hand refuse to lend food or shelter. ஆனா ஆண்ட் என்ன சொல்லுது, நான் வந்து கொடுக்க மாட்டேன், நான் வந்து யாருக்கும் கடனா ஃபுட்டையும் சரி ஷெல்டரையும் நான் கொடுக்க மாட்டேன்னு மறுத்துருது. They both were sarcastical many a time when the ant asked what was the cricket doing in the summer. சும்மா இது ரெண்டுமே வந்து கிண்டலா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து கிண்டலா வந்து பேசிக்குதுங்க. நீ என்ன பண்ணிட்டு இருந்த? They were sarcastical many time, ரொம்ப மாத்தி மாத்தி இதே மாதிரி பேசிட்டே இருக்குங்க கிண்டலா. When the ant asked, ant வந்து கேக்குது, what was the cricket doing, இது சம்மர்ல நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கிரிக்கெட் கிட்ட கேக்குது ஆண்ட். அந்த கிரிக்கெட் வந்து என்ன சொல்லுது, கேஷுவலா said that he enjoyed summer, நான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் சம்மர்ல அப்படின்னு வந்து சொல்லுது. For that ant also replied, அதுக்கு ஆண்ட் வந்து என்ன ரிப்ளை பண்ணுது, அதுக்கு ஆண்டம் sarcastically to go away and dance in the winter too. அதுக்கு இதுவும் கிண்டலா என்ன சொல்லுது, போ இப்பயும் போய் வின்டர்லயும் ஜாலியா வந்து டான்ஸ் ஆடிட்டே இரேன் அப்படின்னு வந்து கிண்டலா சொல்லுது. அப்போ சம்மர்லயும் வந்து நீ ஜாலியா பாட்டு பாட்டு தான் இருந்த, அதனால இப்பயும் போய் பாட்டு பாடிட்டே இரேன் அப்படின்னு கிண்டலா சொல்லுது. Through this poem the poet wants us not to be lazy like the cricket and advise us to work hard and plan for the future like the ant.
இந்த poem ஃபுல்லா என்ன சொல்றாருன்னா போயட் நம்மள வந்து எச்சரிக்கிறாரு, வார்ன் பண்றாரு. இந்த லேசி கிரிக்கெட் மாதிரி வந்து கண்டிப்பா வந்து இருக்காதீங்க, அட்வைஸ் பண்றாரு. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, பிளான் பண்ணி நம்ம ஃபியூச்சருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. ஒரு ஆண்ட் வந்து எப்படி லைக் ஒரு ஆண்ட் மாதிரி வந்து இருக்குங்க, கிரிக்கெட் மாதிரி வந்து இருக்காதீங்க. ஒரு ஆண்ட் மாதிரி வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் உங்களோட ஃபியூச்சர் வந்து பிளான் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா தான் உங்களோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த poem ஃபுல்லாவே வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இதோட மாரல் பாருங்க, comfort is the enemy of achievement. நம்ம இப்போ வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு, இப்போ நம்ம ஜாலியா இருக்கோம், நமக்கு இதான் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதான் உங்களோட முதல் எதிரியா வந்து இருக்கும். உங்களை அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கு அது விடவே விடாது. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபியூச்சர் பிளான் பண்ணி நீங்க செய்யும் பொழுது அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய விதத்துல வந்து அது வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Third question, if given a chance, who would you want to be, the ant or the cricket? Justify your answer. நீங்க வந்து எப்படி இருப்பீங்க? ஒரு ஆண்ட் மாதிரி இருப்பீங்களா இல்ல கிரிக்கெட் மாதிரி வந்து இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா நீங்க எந்த மாதிரி வந்து இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இது நீங்க ஓனா உங்களோட கற்பனையிலே எழுதுற மாதிரி கூட எழுதலாம். If a chance is given, நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா I will certainly want to be the ant. நான் வந்து ஒரு ஆண்ட் மாதிரி தான் வந்து இருப்பேன். The ant works hard not only individually but also in groups. The ant வந்து அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணும், not only இண்டிவிஜுவலா மட்டும் இல்லாம ஒரு குரூப்பா வந்து ஒர்க் பண்ணும். எறும்பு பாத்தீங்கன்னா தனியா ஒரு வேலை செய்யுது, ஒரு குரூப்பா வந்து சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இண்டிவிஜுவலி ஸ்பெல்லிங் படிச்சுக்குங்க, குரூப்பா வந்து சேர்ந்து பண்ணுன்னு சொல்றாங்க. It plans and saves food for its future. இது வந்து பிளான் பண்ணி அண்ட் சேவ் பண்ணும் ஃபுட்டை ஃபியூச்சருக்காக. It ensures its happy life at the time of struggles and even plan for the future. It ensure its happy life. இது வந்து அதோட ஹாப்பி லைஃபையும் என்ஷூர் பண்ணிட்டு அட் the time ஸ்ட்ரகிளாகவும் and even plan for the ஃபியூச்சருக்காகவும் வந்து பிளான் பண்ணி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்யுது. The ants made it clear that they never borrow and lend. அதாவது அந்த ஆண்ட் வந்து எந்த விஷயத்துல வந்து கிளியரா இருந்துதான், நான் வந்து யார்கிட்டயும் பாரோவும் பண்ண மாட்டேன், லெண்டும் பண்ண மாட்டேன். அந்த விஷயத்துல கிளியரா இருந்து அதற்கான வேலையை கரெக்டா வந்து செஞ்சுட்டு இருக்கு. Likewise we should work hard and plan for our future. இந்த மாதிரி எருமை மாதிரி தான் லைக் வைஸ் இந்த மாதிரி தான் நானும் இருப்பேன். We should work, நம்ம கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அண்ட் பிளான் ஃபார் the ஃபியூச்சருக்காக plan பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும்னு சொல்றாங்க. We should not go to the borrowing stage. நம்ம கண்டிப்பா should not go to the borrowing ஸ்டேஜ்க்கு, மற்றவங்க கிட்ட கடன் வாங்குற ஸ்டேஜ் கண்டிப்பா போக மாட்டோம். இந்த மாதிரி இதுதான் சொல்றாங்க. We should ensure our safe and happy life for our future. நம்ம கண்டிப்பா எதை என்ஷூர் பண்ணணும்? நம்மளோட சேஃபான அண்ட் ஹாப்பி லைஃப் கண்டிப்பா நம்ம வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். இதுதான் நம்ம ஃபியூச்சருக்கு தேவையானதுன்னு சொல்றாங்க. There is no success without hard work. நம்மளுக்கு சக்சஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணாம நமக்கு எந்த ஒரு சக்சஸுமே வந்து கிடைக்காதுன்னு சொல்றாங்க. Like the active ant, I too will work hard and be sincere. Like the அந்த ஆக்டிவ், அந்த எறும்பு மாதிரி வந்து நான் வந்து ஆக்டிவா இருந்தேன்னா I too will work hard work பண்ணி சின்சியரா வந்து இருப்பேன். I will plan my life for my better future. நான் வந்து என்னுடைய லைஃப் வந்து பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுவேன், என்னோட ஃபியூச்சரை வந்து பெட்டரா ஆக்கிப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி இருப்பாங்களா? நான் வந்து ஒரு ஆண்ட மாதிரி, நம்மளும் வந்து இந்த ஆண்ட மாதிரி வந்து இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணா நம்மளோட ஃபியூச்சரை வந்து பெட்டரா வந்து நம்மளாலே ஆக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட மாரல் பாருங்க, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். நம்ம பண்ற ஒவ்வொரு ஹார்ட் ஒர்க்கும் என்னைக்கும் வந்து தோல்வியே கொடுக்காது, கண்டிப்பா வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். இது வந்து ஒரு ஆண்ட் கிரிக்கெட்டுக்கான வந்து ஒரு நார்மலான ஸ்டோரி மட்டும் இல்லாம நமக்கு வந்து இதன் மூலமா என்ன சொல்றாங்கன்னா, நம்மளும் வந்து ஒரு லேசியா ஒரு சோம்பேறித்தனமா இருக்காம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒரு எறும்பு ஒரு எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுதோ அது போல நம்மளும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்கான வேலையை ஃபியூச்சருக்கு என்ன தேவையோ அதை இப்பயே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா செய்ய ஆரம்பிச்சாதான் அது பின்னாடி நம்ம லைஃப்ல வந்து சக்சஸை வந்து கண்டிப்பா கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய கண்டிப்பா உதவியா இருக்கும். யாருமே வந்து சோம்பேறித்தனமா இருந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிற டைமை சரியா பயன்படுத்திட்டு உங்களுக்கான என்ன வேலையோ அதை கரெக்டா செய்யுங்க. அதற்கான பலன் பல மடங்கு உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து இது போல படிக்கிறது கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.